மகாபெரியவாச்சரணம். இறைவனை அடைவதற்கு பல வழிகள் சொல்லியிருந்தாலும் நாம ஜபம் இப்படி எளிதான வழிகளை சொன்னாலும் என்ன நமக்கு மனசு தோணுது அப்படின்னா, நம்மால் அந்த இறைவனின் அருகில் நெருங்க முடியவில்லை, அந்த இறைவனை அடைய முடியவில்லை அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம மறந்துட்டது என்ன அப்படின்னா, இந்த மனசு புத்தி ரெண்டையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா கடவுள்கிட்ட அர்ப்பணம் பண்ணணும். அதைத்தான் கீதையில அர்ஜுனருக்கு கண்ணன் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எப்படி இங்கு யுத்தம் செய்ய போகிறேன், இவர்களை எப்படி ஜெயிக்கப் போகிறேன், இவர்கள் அனைவரும் என்னுடைய உறவினர்கள் அப்படிலாம் வந்து மனது குழம்பி இருக்கும் பொழுது கண்ணன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னார் அப்படின்னா, மனம் புத்தி ரெண்டையுமே என்கிட்ட அர்ப்பணிச்சிடு அர்ஜுனா, எப்போதுமே என் நினைவாக நீ போர் செய், நீ என்னையே வந்தடைவாய் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்போ நமக்கும் அதே தாங்க. எப்பொழுது நாம் என்ன செய்தாலும் அவனை மட்டுமே நினைத்தால், இதோ இங்கு செய்யக்கூடிய இன்று நாம் செய்யக்கூடிய நாம ஜபம் எப்படி இருக்கும் அப்படின்னா மிகவும் அற்புதமாக இருக்கும். எத்தனையோ விஷயங்களை தினமும் நாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். நான் இவ்வளோ பக்தி பண்ணுறேன், இவ்வளோ பூஜை செய்கிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு இன்னும் அந்த இறைவனை அடையக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே அப்படின்னு நம்மளுக்கு சில சமயங்களில் மனதில் ஒரு சோர்வு தோன்றும். அதற்கு முக்கிய காரணம், என்ன செய்தாலும் மனம் மட்டும் எங்கே இருக்கும் அப்படின்னா எங்கேயாச்சும் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அந்த கடவுள்கிட்ட இருக்கணும் இல்லையா? அப்போ மனசு புத்தி மட்டும் அங்கே போய் இருந்துட்டா அந்த பக்தி செய்யும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது நமக்கு தோன்றக்கூடிய எண்ணங்கள், சாதாரணமாக நமக்கு என்ன மாதிரி எண்ணம் தோணும் அப்படின்னா, இப்போ நம்ம பூஜை பண்ணோம், இது நம்ம செஞ்சது நம்ம பூஜை தான் ரொம்ப சரியாக இருக்கா, நம்ம நல்லா பண்ணியிருக்கோமா, இது கடவுளுக்கு பிடிச்சிருக்கா, அவர் இதை ஏற்றுக்கிட்டாரா, இப்படி நிறைய நம்மளுக்கு வந்து கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். என்னை விட இன்னொருத்தர் நல்லா பண்ணியிருக்காரே, அப்போ அந்த பூஜை தான் ரொம்ப நல்லா இருக்கா, நான் இதெல்லாம் பண்ணலையே, என்னோட பூஜையில் இதெல்லாம் இல்லையே, என்னோட பக்தியில் இந்த விஷயங்கள்லாம் இல்லையே, அப்போ நான் வந்து செய்கிற பக்தி சரியானதா இல்லையா, இப்படி என்னென்னமோ சந்தேகங்கள். இவ்வளோதான் லிஸ்ட்டே போட முடியாதுங்க, அவ்வளோ இருக்குங்க. அப்போ இந்த ரெண்டையும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மனசு புத்தி தாங்க. அப்போ இந்த ரெண்டையும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பகவான் கிட்ட நம்ம கொடுத்துருவோம். நீயே வச்சுக்கோ கிருஷ்ணா, இந்த நான் செய்கிறேன் இன்னைக்கு இந்த பூஜை, இந்த பூஜையில் குறை இருந்தாலும் நீ ஏற்றுக்கோ, நிறை இருந்தாலும் நீ சந்தோஷப்படு, குறை இருந்தால் அந்த குறையை எனக்கு சுட்டி காட்டு, நான் அதை திருத்திக்கிறேன், அந்த குறையை நீ எப்பொழுதும் பெரிதாக நினைக்க மாட்டாய்ன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா போதுங்க. அப்போ நம்ம பூஜையை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு நிறைவாக மனசுக்கு இருக்குங்க. அப்படி ஒரு நிறைவான பூஜையை நம்ம என்றைக்குமே செஞ்சதே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு வரும். அப்போ அது போன்ற விஷயங்களை நாம் செய்துவிட்டால் இறைவனை எளிதில் அடைய முடியும். மகாபெரியவா சரணம்.